பிறந்ததில் இருந்தே தனது அண்ணனின் குதிகாலை பிடித்துக் கொண்டிருந்த யாக்கோபு தனது அண்ணனின் மூத்த மகன் உரிமையை ரொட்டி மற்றும் சிவப்பு பீன்ஸ் கஞ்சியுடன் வாங்கினார். அது மட்டுமல்லாமல் தனது தந்தை தனது அண்ணனுக்கு கொடுக்க முயன்ற ஆசீர்வாதத்தை திருடி ஓடிவிட்டார். அவரது சகோதரர் ஏசா மிகவும் கோபமடைந்து யாக்கோபை கொல்ல முயன்றார். யாக்கோபு பெயர்செபாவை விட்டு ஆரோனுக்கு சென்றதாக பைபிள் கூறுகிறது. ஆரான் அவர்களின் தாய் ரெபெக்காளுக்கும் அவளுடைய சகோதரன் லாபானுக்கும் சொந்த ஊர். சூரியன் ஏற்கனவே மறைந்துவிட்டது. இரவு வந்துவிட்டது. யாக்கோபு ஒரு இடத்தில் நின்று அருகில் உள்ள ஒரு கல்லில் படுத்துக் கொண்டிருந்தார். யாக்கோபு என்ன நினைத்தான்? தனது சகோதரனையும் தந்தையையும் ஏமாற்றி தனது சகோதரனின் ஆசீர்வாதங்களை திருடிய போது கடந்த காலத்தை பற்றி வருத்தப்படுகிறாரா? அல்லது ஆரானின் ஒரு புதிய வாழ்க்கை, எதிர்காலத்திற்காக எதிர்பார்ப்புகள்? யாக்கோபு இதை பற்றியும் அதை பற்றியும் யோசித்து தூங்கிவிட்டார். மேலும் அவர் ஒரு கனவு கண்டார். அவரது கனவில் வானத்தை எட்டிய ஒரு ஏணியை கண்டார். அதில் கடவுளின் தேவ தூதர்கள் ஏறி இறங்குகிறார்கள். மேலும் அவர் கடவுளின் குரலை கேட்டார். நான் உங்கள் தாத்தா ஆபிரகாமின் கடவுள், உங்கள் தந்தை ஈசாக்கு. நீங்கள் படுத்திருக்கும் இந்த நிலத்தை நான் உங்களுக்கும் உங்கள் சந்ததியாருக்கும் தருவேன். உங்கள் சந்ததியினர் ஏராளமானவர்களாகவும் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு மற்றும் எல்லா திசைகளிலும் பரவுவார்கள். நான் உங்களுடன் இருக்கிறேன். நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களை பாதுகாப்பேன். உங்களை இந்த தேசத்திற்கு திரும்ப கொண்டு வருவேன். நான் உங்களுக்கு வாக்க வாக்குறுதி அளித்த அனைத்தையும் நிறைவேற்றும் வரை நான் உங்களை விட்டு விலக மாட்டேன். யாக்கோபு விழித்தெழுந்தபோது, இங்கே கடவுள் இருக்கிறார், ஆனால் எனக்கு அது தெரியாது என்று நினைத்தான். பின்னர் அவன் பயந்து, ஒரு கடவுளின் வீடு, இது சொர்க்கத்தின் வாசல் என்று சொன்னான். யாக்கோபு தான் படுத்திருந்த கல்லை ஒரு தலையணையாக, ஒரு தூணாக அமைத்து அதன் மீது எண்ணெயை ஊற்றி அந்த இடத்திற்கு பெத்தேல் என்று பெயரிட்டான். பெத்தேல் என்றால் கடவுளின் வீடு என்று பொருள். முதலில் இந்த இடம் ரூத் என்று அழைக்கப்பட்டது.
இது ஒரு கல் மட்டுமே என்றாலும் அது மக்களால் உருவாக்கப்பட்ட நகரம் என்றும் கடவுள் தன்னிடம் பேசியதால் இந்த இடத்தை கடவுளின் வீடு என்றும் அழைப்பதன் மூலம் நினைவில் கொள்ள விரும்பினேன் என்றும் யாக்கோபு நினைத்தான். யாக்கோபு கடவுளுக்கு ஒரு வாக்குறுதி அளித்தான். கடவுள் என்னுடன் இருந்து நான் செல்லும் வழியில் என்னை பாதுகாத்து எனக்கு உணவும் உடையும் தந்து என் தந்தையின் வீட்டிற்கு பாதுகாப்பாக திரும்ப அனுமதித்தால் கர்த்தர் என் கடவுளாக இருப்பார். நான் துணையாக நிறுத்திய இந்த கல் கடவுளின் ஆசீர்வாதமாக இருக்கும். இது என் வீடாக இருக்கும். மேலும் அவர் எனக்கு கொடுத்த அனைத்திலும் பத்தில் ஒரு பங்கை நான் கடவுளுக்கு கொடுப்பேன். எல்லோரும் யாக்கோபு தூங்கிய இடம் இருண்டதாகவும் சங்கடமானதாகவும் இருந்தது. ஆனால் கடவுள் அவரது கண்களை திறந்து இந்த இடத்தை அவருக்கு காட்டிய போது அது கடவுளை சந்திப்பதற்காக கதவாக மாறி கடவுளின் வீடாக மாறியது. ஒருவேளை நாம் கடவுளை வணங்கும் இடம் உலகின் அற்புதமான இடங்களுடன் ஒப்பிடும்போது இழிவாக தோன்றலாம். இருப்பினும் அது பரலோகத்தின் வாசல் மற்றும் கடவுளின் வீடு என்பதை நாம் நினைவில் வைத்திருப்போம் என்று நம்புகிறேன். ஏனென்றால் அது கடவுள் நம்மை சந்திக்கும் இடம். யாக்கோபு இன்னும் ஓடிக்கொண்டிருந்தார். ஆனால் அவர் அங்கு கடவுளை சந்தித்து நான் உங்களுடன் இருப்பேன் என்ற வாக்குறுதியை கேட்டார். எனவே அவர் இப்பொழுது புதிய கனவுகளை காணக்கூடிய ஒரு நபராக மாறிவிட்டார் என்பதை நினைவில் கொள்வோம்.